ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆடியில் கோடியில் புரளும் ராசிகள் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த 12 ராசிகளில் ஆடி மாதம், ஆடி என்பது ஆடி மாதம் கடக சூரிய பெயர்ச்சி அப்படின்னு அர்த்தம். இந்த கடக மாதம் என்பது உத்தராயண காலம் கழிந்து தட்சணாயன காலம் உதயமாகின்றது. அதாவது தேவர்களுடைய பகல் பொழுது நிறைவடைந்து மாலை 6 மணி ஆகிவிடுகிறது. இந்த 6 மணி முதல் இரவு 8 மணி வரை என்பதுதான் கடக மாசம். கடக மாசம் அதாவது ஆடி மாசம். அவர்களுக்கு அதாவது நம்ம கணக்கு பிரகாரம் காலையில் 6 மணிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் நம்மளுக்கு பகல் பொழுது என்பது ஒரு நாளில் ஏற்படக்கூடிய 12 மணி நேரம். தேவர்களுக்கு அப்படி அல்ல. நமக்கு காலையில் 6 மணி முதல் மாலை 6 மணி என்பது அவர்களுக்கு 6 மாதங்களை குறிக்கும். அந்த 6 மாதங்கள் என்பது தை முதல் நாளிலிருந்து ஆனி 30ஆம் நாள் வரைக்கும் உரிய காலம் தேவர்களுக்கு பகல் பொழுது காலமாகும். அந்த பகல் பொழுது நிறைவு பெற்று இருள் சூழத் தொடங்குகின்ற அந்த அந்திம வேளை என்று சொல்லக்கூடிய வேளைதான் ஆனி மாதமும் ஆடி மாதமும் சந்திக்கின்ற வேளை. இந்த ஆடி பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே பெண்களுக்கு பொதுவாக கொண்டாட்டமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். ஏனென்றால் ஆடி என்பது பராசக்திக்கு உரிய மாதமாகும். பராசக்தியினுடைய அருள் உடையவர்கள் ஆடி மாதம் ரொம்ப பயபக்தியோட விரதம், தபம், பூஜைகள், புனஸ்காரங்கள், கோவில் குளங்கள், தீர்த்த யாத்திரைகள் இந்த மாதிரி எல்லாம் சென்று வருவார்கள். இது அடிப்படை ஆரம்ப காலத்திலிருந்தே இது பின்பற்றப்பட்டு கொண்டு வருகிறது. காரணம், அந்த சந்திப்பு சந்தியா வேளை, அது இரவும் பகலும் சந்திக்கின்ற வேளையை விஷ வேளை என்று நாம பொதுவாக சாஸ்திரங்களை சொல்லி இருக்கிறோம். விஞ்ஞானப்படியும் அதை ஒத்துக்கொண்டு இருக்கிறார்கள். விஞ்ஞானமும் அந்த காலை சந்திக்கின்ற காலையும் இரவும் பகலும் சந்திக்கின்ற வேளை, அதே போல பகலும் இரவும் சந்திக்கின்ற அந்த வேளை விஷ வேளை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விஷ வேளையிலே சுபகாரியங்கள் எதுவும் பண்ணப்படாது. ஒரு உதாரணமா சொல்றேன்னு சொன்னா, அந்திம நேரத்தில், அதாவது மாலை பொழுது மயங்குகின்ற நேரத்துல சாப்பாடு சாப்பிட எதுவும் கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
அது உண்மையிலே விஞ்ஞான ரீதியாக அது உறுதி செய்யப்பட்டும் இருக்கின்றது. பண்டைய தமிழர்கள் அதை சொல்லியிருக்கிறாங்க, விஞ்ஞான ரீதியாகவும் அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அது செமியாத கோளாறு ஏற்படும் என்று, அதாவது ஜீரண சக்தி சரியா வராது அப்படின்னு மருத்துவர்களும் அதை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் இப்ப யார் கேட்குறாங்க? கண்ட கண்ட வேலைக்கு சாப்பிட்டு போட்டு ஜீரணமாகலை, செய்யலை, வயிறு குத்துது குடையுது அப்படின்னுக்கிட்டு இருக்கிறாங்க. வேறன்னா நினைச்ச நேரத்தில் நினைச்சதை சாப்பிடணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட வேலையாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த காலத்திற்கு வந்து அது பொருந்துமா அப்படின்னு சொன்னால், எந்த காலத்திற்கும் அம்மாவை அம்மான்னு தான் சொல்றோம், அப்பாவை அப்பான்னு தான் சொல்றோம். அதை மாற்றி பேசுறதில்ல. அதனால் எல்லா காலங்களுக்கும் அது பொருந்தும். அப்படிப்பட்ட காலமாகையினால அந்த உடல் உறவு என்பதும் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த தவம், தியானம், அந்த விரதம் இப்படியாக அதை மேற்கொண்ட பண்டைய தமிழர்கள் அதை சொல்லி வச்சாங்க. ஆடி தலையாடி அப்படின்னு சொல்லி தம்பதிகளை கூட பிரிச்சு வச்சிருவாங்க. திருமணமான தம்பதிகள் வந்து அந்த ஆடி மாசத்துல உறவு கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பெண்ணை வந்து பிறந்தகத்துக்கு வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. தலையாடி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் கூட்டு போவாங்க. கணவர் வந்து அங்கேயே இருக்க முடியாது, கணவர் வந்துடுவாரு. அங்கே பெண்ணு மட்டும் தனியாக இருக்கும். ஏதாவது சேர விடாமல் பார்த்துக்கிடுவாங்க. அப்படி சேர்ந்துச்சுன்னு சொன்னால் குழந்தை பிறக்குது, சித்திரை மாதம் பிறந்துடக்கூடாது அப்படிங்கிற கணக்காகவும் அதை கொண்டு வர்றாங்க. சித்திரையில் பிள்ளை பிறந்தால் தோப்பனாருக்கு ஆகாது அப்படின்னு அர்த்தம். ஒரு உதாரணமாக ஸ்ரீமான் ராமச்சந்திரமூர்த்தி பிறந்தது சித்திரை மாதம், தோப்பனாருக்கு ஆகாமல் போயிடுச்சு. இது போல அது வந்து விளக்கங்கள் சொல்றதா இருந்தால் நிறைய ஏகப்பட்ட விளக்கங்கள் சொல்லலாம். ஆக இந்த ஆடி மாசம் என்பது வந்து சந்திரனுக்கு உரிய மாதம். இந்த கிரக ரீதியாக எடுத்துக்கிட்டோம்னா சந்திரனுக்கு உரிய மாதம். இந்த சந்திரனுக்கு உரிய மாதத்தில் சந்திரன் என்பது வந்து பராசக்தி, கடல், சமுத்திரம், ஜலம், தண்ணீர் என்றெல்லாம் குறிப்பிடக்கூடிய ஜலம் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் பெண்மையை குறிக்கக்கூடிய ஒரு விகுதி. ஆக இந்த பெண்களுக்கு உரிய மாசம் அது தொடங்குகின்றது. இரவு என்பதுவே, நான் என்னுடைய கணக்குப்படி இரவு என்பதுவே பெண்களுடைய ஆதிக்க காலமாகும். மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரைக்கும் பெண்களுடைய ஆதிக்க காலமாகத்தான் என்னுடைய கருத்தாக நான் பதிவு செய்கிறேன். பெண்களுக்குரிய காலம், பெண்களுடைய தயவு இருந்தால்தான் ஒரு ஆண்மகன் வந்து அங்கே வெற்றி கொள்ள முடியும். ஆகையினால பெண்களின் யோகம், பெண்களுக்குரிய அதிகார யோகம் படைக்கப்பட்டதுதான் அந்த மாலை இரவு வேளை என்பது. ஆக அந்த பெண்ணுக்குரிய மாதமாகவே, பெண்ணுக்குரிய ராசியாகவே முதல் தொடக்கமாக தட்சிணாயகான காலம் தொடங்கி விடுகின்றது. இப்படி தொடங்குகின்ற காலத்துல, இப்படி தொடங்குகின்ற வேளையில இப்ப மற்ற பொருளாதாரம் நடவடிக்கைகள், குடும்ப இவைகள்லாம் எப்படி இருக்கும்? இதுல வந்து குடும்பத்தின இப்படி இந்த மாதிரி இருக்கின்ற காரணத்தினால பொருளாதார நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்? இந்த தட்சணாயன கால ஆரம்ப காலத்துல ஏகப்பட்ட பண வரவுகள் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும். இன்றைய காலகட்டத்தில் பொருளாதாரத்தை வச்சு தான் வாழ்க்கை ஓடின்னு இருக்கு. அதாவது எக்கச்சக்கமாக பணத்தை வச்சு அதை சாப்பிட முடியுமா, திங்க முடியுமா, அதெல்லாம் சும்மா சினிமாவுக்கு கேட்கக்கூடியதாக இருக்கலாம். வாழ்க்கையில் நிஜ வாழ்க்கையில் வர்றச்சே நாம் எல்லாமே சொகுசு வாழ்க்கையை அனுபவித்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்தில் யாருமே பட்டினி என்பது இல்லாத அளவுக்கு ஓடிக்கொண்டிருக்கின்றோம். யாராவது எப்படியாவது உதவி தொண்டு நிறுவனம் அது எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஆக பட்டினி என்பது இருக்காது. நாமளா பட்டினி கிடந்தா தான் கிடந்த வேண்டும். ஆக இன்றைய காலகட்டத்தில் எல்லோருக்குமே உணவு கிடைக்கின்ற யுகமாக அது ஓடிக்கொண்டிருக்கிறது. அதே சமயத்தில் விவசாயிகள் அப்படியே தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம நாட்டு நடப்புகளை பேசுறதாக போகுது, அதை அப்படி விட்டுரும், அந்த கதை வந்து வேற ரூட்ல போயிடும். இப்போ நாம் பேசக்கூடியது மீன ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த கோடிக்கணக்கான சம்பாத்தியம் கிடைக்குமா? இதை நான் சொல்றது சம்பாத்தியம் தான். அதுக்கு அதிர்ஷ்ட தேவதை வந்து சேர்ந்துருமா? அது அதிர்ஷ்டம் வரும்போது அது தன்னாலே வரும். அதுதான் அது இஷ்டம், அது இஷ்டத்துக்கு அது வரும் போகும். ஆகையினாலே அதனை நாம குறிப்பிடாமல் நாம் பொதுவாக பேசுறது வந்து சம்பாத்தியம் கிடைக்குமா, நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ராசியில ராகு இருக்கின்றார். அதை வந்து கற்பன் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த கற்பன் இருளன், அதை இருளன் வந்து வேலை செய்யக்கூடிய வகையிலே அவர் கழிந்த மாசமே உங்களுக்கு ராகு பகவான் என்பது நல்ல யோகத்தை கொடுக்க தொடங்கி இருக்கின்றார். அதே சமயத்துல அந்த உங்களுடைய வீட்டு நாயகன் வந்து மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கின்றார். உங்கள் வீட்டுக்கு மூன்றாம் இடத்திலே. இந்த காலகட்டத்துல ஏழரை சனி தொடங்கி இருக்குது என்று சில நேயர்கள் மன வருத்தப்பட்டு ஏதாவது செய்து கொண்டாலும் ஆயுள் தப்பித்து கொண்டு விடுவார்கள் என்பதை இதுல உறுதியாக சொல்ல முடியும். சில பேர் வந்து வாழ்க்கையினுடைய அந்த வலி தாங்க முடியாமல், சோதனையும் வேதனையும் தாங்க முடியாமல் நிறைய மீனராசிக்காரங்கள்லாம் இருக்கிறாங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த மாதிரி இருக்கிறாங்க. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஏமாந்த நிலையிலும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் வாழ்க்கையை வந்து வெறுக்க தொடங்கி விட்டார்கள். வெறுத்து ஒதுக்கி போகின்ற கட்டத்தில் கூட சில பேருக்கு மனநிலை பாதிக்கப்படக்கூடிய வகையாக அது ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த இடத்துல ராகு என்பவர் இப்ப வந்து காப்பாற்றத்தான் போறார். ராகு சலனப்பட்டவர். எப்பவுமே சர்ப்பத்தை பார்த்தீங்கன்னா ஆடிண்டே இருக்கும். ஆகையினால அது சலனமாக இருக்கக்கூடியவர் தான். அதே சமயத்தில் 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற சனியும், அந்த கும்பம் என்பது வந்து காற்று வீடு, அதுவும் சலனமாக இருக்கக்கூடிய வீடு தான். ஆக காற்றும் நீரும் சேர்ந்த இடமாக கும்பமும் மீனமும் அமர்ந்திருக்கின்றது. இந்த மீனத்திலே வந்து ராகு இருப்பது, இப்ப நம்ம கேந்திராதிபத்திய தோஷம் விலகிடுச்சுன்னு நான் அந்தந்த ஒவ்வொரு வீடியோக்குள்ளையும் பேசி வாரேன். மீன ராகு கன்னி கேது என்பது கேந்திராதிபத்திய தோஷம் விலகுது அப்படின்னு சொல்லி, அதாவது தரையில் வாழுகின்ற அந்த சர்ப்பத்தை விட ஜலத்தில் வாழுகின்ற அந்த சர்ப்பம் வந்து அவ்வளவு விஷம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக பேசக்கூடிய ஒரு பேச்சு. அக்கா விஷம் இல்லாமல் இருக்காது, அது வந்து இந்த பயம் அந்த பயம் வந்து அவ்வளவாக தாக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் மீனத்துல ராகு, சமுத்திரத்துல வந்து ராகு, அந்த ஜலத்தில் இருக்கின்ற ராகுவினால் அந்த ராசி பாதிக்கப்படாது, மாறாக அந்த ராசி வெயிட்டாக இருக்கப்படுகின்றது, அதுக்கு பலம் கிடைக்கின்றது. ஆகையினாலே தன் நிலை, உங்களுடைய அடிப்படை நிலை வந்து கௌரவம் என்றைக்குமே பாதிக்கப்படாது. மீன ராசியிலே பிறந்த ஆண்கள் பெண்கள் அத்தனை நபர்களுக்கும் எந்த ஏழரைச்சனி, எந்த ஜென்மச்சனி, எந்த அட்டமச்சனி வந்த போதிலும் அந்த தன் சுய கௌரவம் என்பது எப்பயுமே இழக்க மாட்டீர்கள். அது அந்த அந்த மாதிரியான ஒரு ராசி தான் மீன ராசி. இதைத்தான் பாத சேவை அப்படின்னு நாராயணனை நம்ம சொல்றோம். எப்பயுமே அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய வகையிலே பாத சேவை என்று போற்றப்படுகின்றது. பகவானுக்கு பாதங்களாகிய இருக்கக்கூடிய வீடு தான் இந்த மீன வீடு. இதுல குறிப்பாக நான் பொதுவாக இன்னொரு கருத்தையும் சொல்லி வைக்கிறேன். ஆண்கள் பெண்கள், அதாவது கணவன் மனைவி என்பவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வேளையில வந்து அந்த முட்டுக்கு கீழே அந்த கணவன் பெண்ணையும் அந்த மனைவியையும் மனைவி வந்து கணவனையும் அப்படி பிடிச்சு விட்டாங்கன்னு சொன்னா அவங்க இல்லத்துல வந்து எப்போதும் சந்தோஷம் அண்டு பண கஷ்டம் இல்லாமல் செல்வம் எப்போதும் தங்கும் என்று ஒரு கணக்கு இருக்குது. சாஸ்திரங்கள் இதெல்லாம் எழுதியிருக்கிறார். அது வந்து நாராயணன் சேவையாகவே அது கருதப்படுகின்றது. இந்த பாதம் என்பது மீனராசி, அதைத்தான் பாத சேவை அப்படின்னு இன்றளவும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகையினால கணவன் மனைவிக்குள்ளே இதுல ஒரு ஒற்றுமையும் சேர்ந்து விடுகின்றது. என்னதான் சண்டை போட்டுக்கிட்டாலும் அந்த முட்டுக்கு கீழே உள்ள எல்லா ராசிக்காரங்களுக்கும் சொல்றேன், இது மீன ராசிக்காரங்களுக்கு மட்டுமல்ல, எல்லா ராசிக்காரங்களுக்கும், மீன ராசி கேட்கின்றவர்கள் மற்ற ராசிக்காரங்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா அடுத்த வீடியோக்குள்ளே இது சொல்லுவேனா இல்லையான்னு தெரியாது. மீன ராசியில பேசும்போது இது வந்து எனக்கு தற்செயலாக இந்த பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது, அதனால பேசுறேன். ஆக அந்த மாதிரி அந்த பணிகளை செய்வது வந்து நாராயண சேவை என்று போற்றப்படுகின்றது. அது கணவன் மனைவிக்கு செய்யக்கூடிய ஒரு சேவையாக இருக்காது, மனைவி கணவனுக்கு சேவையாக செய்யக்கூடிய சேவையாகவும் கருதப்படாது. அது லட்சுமி நாராயணனை குறிக்கக்கூடியதாக அது அமைகின்றது. ஆகையினாலே அந்த அந்த இல்லத்தில் செல்வம் எப்பயுமே பெருகி கொண்டுதான் இருக்கும். குடும்பத்தில் 1008 கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்த போதிலும் கூட அங்கே சந்தோஷம் என்பதும் இல்லற சுகம் என்பதும் நிலவிக் கொண்டுதான் இருக்கும். இதுதான் வாழ்க்கையினுடைய அடிப்படை தத்துவமாகும். இப்ப ராகு பகவான் என்பது வந்து உங்களுக்கு யோகமாகத்தான் இருக்கிறார். இவர் வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை வந்து எந்த நேரமும் கொண்டு வரலாம். அவர் வந்து கழிந்த மாதத்துல இந்த ராகு உங்களுக்கு சப்போர்ட்டாக வேலை செய்ய துவங்கி விட்டார். ராகு என்பது ராகு, சனி, கேது இவங்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்ப்பவர்கள். மற்ற கிரகங்கள்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டு தான் வரும், இந்த மாதிரி வேலை அந்த மாதிரி செய்யுது மாதிரி அப்படின்னு. இவங்கெல்லாம் அப்படி கிடையாது, அதிரடியாக கொடுக்கக்கூடியவர்கள் இவர். சந்தோஷம் உண்டாகுறதுக்கு, செல்வத்தை உண்டாக்குவதற்கும் இந்த ராகு பகவான், சனி பகவான், கேது பகவான் என்பது வந்து சொல்ல முடியாத அளவிலே திடீரென்று கொடுக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ராகு உங்களுக்கு ராசியிலே அமர்ந்து வேலை செய்ய துவங்கிவிட்டார். ராசி நாயகன் மூன்றாம் இடத்திலே அமர்ந்ததனாலே, எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே அந்த கௌரவ குறைச்சல் என்பது இந்த மாதத்தில் கண்டிப்பாக வராது. கடக மாசத்திலே நீங்கள் புனிதனாக போற்றப்படக்கூடிய ஒரு மாசமாகும். தவம் இருக்கிறீங்களோ விரதம் இருக்கிறீங்களோ இல்லையோ, உங்களை வந்து போற்றுகின்ற ஒரு மாதமாக இது அமைந்திருக்கின்றது. ஆக லக்னேசன் மூன்றாம் இடத்திலே செவ்வாயோடு தான் கூடியிருக்கின்றார். இரண்டாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்திலே செவ்வாய், தன வசதியும் என்றளவும் குறையாது. அதே போல ராகு பகவானுக்கு மூன்றாம் இடத்திலே செவ்வாயும் குருவும் இருக்கின்ற காரணத்தினாலே எந்த நேரத்திலும் தன வரவுகள் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய, பெருக்கெடுத்து கிடைக்கக்கூடியதாக அமைகின்ற மாதமாக அமைந்திருக்கின்றது. அதே போல நாலாம் இடத்திற்கு, நாலாம் வீடு என்பது தாய், சுகம், கல்வி, வீடு, வண்டி, வாகனம் என்று சொல்லக்கூடியது. இந்த வீட்டிற்கு மூன்றாம் இடத்துல ராசி நாயகன் அமர்ந்திருக்கின்ற காரணம், இந்த வீட்டுக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலும் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ராசி நாயகன் அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலும் வீடு மாறி குடியிருக்க வேண்டிய சூழ்நிலை சில மீனராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட 100க்கு 90% பேருக்கு அமைந்தே தீரும். அதுல நம்ம ஏழை எளியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களை தான் நான் குறிப்பிட்டு சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த பணச்செருக்கு உள்ளவங்கெல்லாம் மாட மாளிகை கூட கோபுரங்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வீடு மாற்றம் என்பது உடனடியாக ஏற்படாது. அவங்க வந்து எக்ஸ்ட்ரா வேணா வீடு வேணா கட்டுவாங்களே தவிர வீடு மாற்றம், குடியிருப்பு மாற்றம் என்பது இருக்காது. பொதுவாக அந்த குறிப்பிட்ட எல்லைக்கு கீழே உள்ளவர்கள் நடுத்தர வாசிகளுக்கு தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். உத்தியோக ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ அல்லங்கில் வீடு சரியில்லை என்றோ ஏதோ ஒரு காரணத்தினால, இல்லைங்கில் சில பேருக்கு நிர்பந்தத்தின் மூலமாக வீடு கொடுத்தவங்க வந்து வீடை காலி பண்ண சொல்லலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு சூழலில் இந்த மீனராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த வீடு மாற்றம் என்பது இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய தகவல். அதுக்கு ஆடி மாதம் வீடு மாற முடியாது. வீடு மாற்றம் என்பது கிடைக்கக்கூடியதாக, அந்த ஒரு தீர்மானத்துக்கு வரக்கூடியதாக அமையும். அடுத்தடுத்த மாதங்களில் அது வீடு மாற்றம் ஏற்படவும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அடுத்த வீடியோக்கள் அதை பற்றி பேசலாம். வண்டி வாகனம் உடையவர்களுக்கும் வந்து வண்டி அடிக்கடி பழுதுகள் ஏற்படும். ஆகையினாலே எக்ஸ்சேஞ்சில் கொடுத்து வேற வண்டி வாங்குவோம் அப்படின்னு கூட மாறலாம். அப்படிப்பட்டதாக இருக்கின்றது. தாயின் நலம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னோம்னா அட்டமாதிபதியோடு சேர்ந்த அந்த புதன், அஷ்டமாதிபதி என்பது வந்து சுக்கிரன், அந்த அஷ்டமாதிபதியோடு அந்த புதன் இருக்கின்ற காரணத்தினாலும் ஆறாம் பதியோடு இருக்கின்ற காரணத்தினாலும் தாயாருக்கு உடல்நலக் கோளாறுகள் ஏற்படத்தான் செய்யும். எப்படி வீடு மாற்றம் என்பது சொல்கின்றேனோ அதுபோல தாயாருக்கு இந்த ஆடி மாசத்துல வந்து உஷ்ண பீடைகள் ஏற்படக்கூடிய சாத்தியம் உண்டு. வயது முதிர்ந்தவர்கள் கீழே விழுந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. இந்த மாதிரி பார்த்துக்கொள்ளும் உங்களுடைய பெற்றோர்களை சொல்றேன். அதாவது மீனராசியிலே பிறந்த பெற்றோர்களுக்கு இந்த மாதிரி அமையும். மீனராசியிலே பிறந்த வயது முதிர்ந்தவர்கள், மூத்த குடிமக்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவங்களும் குறிப்பாக தடுமாறி விழாமல் பார்த்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கவனத்தில் கொள்ளுங்கள். அது ஏன்னா விழுந்தா எந்திரிக்க முடியாது, அப்படிப்பட்டதாக இருக்கின்றது. கவனமாக இருங்கள். அதே போல 5ஆம் இடத்துக்கு அதிபதி ஆகிய சந்திரன் ராசிக்கு 9ஆம் இடத்திலே நீசம் அடைந்து, நீசன் நின்ற ராசிநாதன் சந்திரகேந்திரத்திலே இருக்கின்ற காரணத்தினால நீச்சப்பங்க ராஜயோகம் ஏற்பட்டு விட்டது. பூர்வ புண்ணிய வகையினாலே உங்களுக்கு கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் இதுவரை இருந்தது. அந்த பலம் இந்த ஆடி மாசத்திலே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. வாழ்க்கையின் அடி ஆழம் அர்த்தங்கள் புரிய வரக்கூடிய மாதம் இந்த மாதம். வீண் குழப்பங்கள் வந்து விலகும். உடல் நலத்துல ரொம்ப அக்கறை காட்ட வேண்டும். உங்களுடைய உடல் நலத்திலும் சரி, தாயாருடைய உடலத்திலும் சரி, ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியது கட்டாயமாக இருக்கின்றது. ஏனென்றால் 6ஆம் இடத்துக்குரியவன் 5ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், செவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. 7க்கு அதிபதியாகிய புதன் 5ஆம் இடத்திலே அமர்ந்து அவரும் 6, 8க்கு உடையவனோடு சேர்க்கைப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால கணவன் மனைவி இடையே சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே போல கணவன் மனைவியிடையே பிரச்சனை ஏற்படாவிட்டாலும் கூட கணவனை சார்ந்தவர்களாலே அல்லங்கில் மனைவியை சார்ந்தவர்களாலே கூட அந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு குடும்பத்திலே கலவரம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. ரொம்ப சூதானமாக அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நிதானமாக ரொம்ப பொறுமையாக கையாண்டீர்களே என்றால் குடும்பம் பிரிவு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளலாம். இது கணவன் மனைவிக்கு மட்டுமல்ல, உடன் பிறந்தவர்களோடும் சில பங்கு தொல்லைகள், பகை தொல்லைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கின்றது. ஆகையினால் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. மேலும் 7ஆம் இடத்துல உள்ள கேதுவை குரு பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்த கேதுவுக்கு 9ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் அருமையாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற காரணத்தினால திடீர் பண வரவுகள் கிடைப்பதற்கு யோகம் உண்டு. இந்த திடீர் பண வரவுகள்ல இடையில ஒரு சிக்கல் என்னன்னு சொன்னா, கணவன் மனைவி இடையே பிரச்சனை ஏற்பட்டு பிரிந்து விட்டால் அந்த கோடிக்கணக்கான வரவேண்டிய பணம், அதாவது திடீர் அதிர்ஷ்டம், கோடிக்கணக்கான பணம்னு நம்ம ஒரு தலைப்புக்காக சொல்லியிருக்கிறேன், பண வரவுகள் நின்றுவிடக்கூடிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். 10ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய குரு 10ஆம் இடத்திற்கு 6ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால வரவேண்டிய தொகை வந்து கொண்டிருக்கின்ற சமயத்திலே கணவன் குடும்பத்திற்குள்ளே பிரச்சனையாக இருக்கும் பட்சத்துல அந்த கொடுக்கக்கூடியவனுக்கு அவனுக்கு சாதகமாக ஆகி அந்த பணத்தை திரும்ப கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும். ஆகினாலே இந்த குடும்ப விவகாரங்கள்ல, குடும்ப விவகாரம் தான் இப்ப முக்கியமாக இருக்கிறது. குடும்ப விவகாரத்துல ரொம்ப கவனமாக இருந்து பொறுமையை கையாண்டீர்களே ஆனால் உங்களுடைய வரவுகள் தடை இருக்காது, வந்து சேரும். 8க்கதிபன் 5ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால பெண்களை பொறுத்த மட்டில் அந்த மாத சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வந்து விலகக்கூடும். இது விலகிறதாக அது இருக்கு, வரும் அப்படின்னு இருக்கு. அதனால அது வந்து ரொம்ப நான் பயமுறுத்தாம உங்களுக்கு பொதுவாக சொல்லிட்டு வார். 10 குடையவன் 6ஆம் இடத்திலே அமர்ந்தால் தொழில், வியாபாரம், உத்தியோகம் இதுல எல்லாம் எந்த குறையும் இருக்காது.
அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடந்து கொண்டிருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு வந்து பணிச்சுமை அதிகரிக்குமே தவிர அதில் கெட்ட பேர் வரக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஏனென்றால் ஏழாம் இடத்தை அந்த குரு பார்த்து கொண்டு இருக்கின்றான். ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றான். அந்த 10ஆம் இடத்திற்கு 10ஆம் வீடுன்னு அர்த்தம். அது 10ஆம் வீட்டுக்கு 10ஆம் வீடாகிய கன்னியை வந்து குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால உத்தியோக சுமை இருந்தாலும் கெட்ட பேர் வராது, நல்ல பேர் எடுக்கக்கூடிய வாய்ப்பு, சில சலுகைகள், எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு அதிகமான சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. மேலும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழில் முடக்கம் என்பது இருக்காது. இப்பொழுதுதான் பணிச்சுமை உங்களுக்கு அதிகமாகி வரவுகள் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கும் கைதேர்ந்த தொழில் வியாபாரமாக இருக்கும். உங்களுடைய வியாபாரம் வந்து நன்கு விரிவடையக்கூடிய ஒரு கட்டமாக இருக்கும். அதிகமான முதலீடுகளை போடக்கூடிய கட்டமாக வந்து அமைந்திருக்கின்றது. ஆகையினாலே தயங்காமல் நீங்கள் அதை செய்யலாம். வெற்றி உங்களை தேடி வருகின்ற கட்டம். 11 12 அதிபதி ஆகிய சனி பகவான் 12ஆம் இடத்திலே வந்து வக்கரமாக இருக்கின்றார். வக்கரிக்கிருக்கின்ற சனி வந்து உங்களுக்கு யோக சனியாகத்தான் அதை கருத வேண்டும். தன்னிலை மறந்த, தன்னிலை இழந்த நிலையிலே அவர் 12ஆம் இடத்திலே இருப்பது, 11ஆம் இடத்திலே இருந்து என்ன யோகங்களை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்க தவறிவிட்ட காரணத்தினாலே வக்கர கால கட்டத்தில் அந்த 11ஆம் இடத்தில் லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலே சனி உலாவுகின்றார். சனியும் ராகுவும் உங்களுக்கு சகாயமாக இருக்கின்றார்கள். அதோடு செவ்வாயும் வியாழனும் சேர்ந்து, செவ்வாயும் குருவும் சேர்ந்ததனாலே குரு மங்கள யோகம். இந்த மாதிரி ஒரு அருமையான அமைப்பு இருக்கின்றது. ஐந்தாம் வீடு மட்டும்தான் உங்களுக்கு பாதகமாக இருந்த போதிலும் ஐந்தாம் இடத்துக்கு உரியவன் நீச்சபங்க ராஜயோகம் பெற்றதனாலே அத்தனை சங்கடங்களையும் துயர் துடை தெரிந்துவிட்டு வெற்றி நடை போடக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.